என்ன ஒரு டேஸ்ட் தெரியுமா வில்லேஜ் மில்க். நான் வந்து பொதுவா சின்ன வயசுல இருந்து பால்லாம் குடிச்சு வளராத ஒரு பொண்ணு. நிறைய விஷயங்கள்ல வந்து உடம்பு முடியாதப்போ பிரெக்னன்சி டைம்ல எல்லாம் பால் குடிச்சே ஆகணும்னு சொல்லியும் நான் வந்து குடிக்கல. ஆனா இந்த Rose milk மட்டும் எனக்கு பிடிக்கும். Rose milk, தயிர், பால்கோவா, ஸ்வீட் இதெல்லாமே வந்து பால்ல கலந்த பொருள் செய்வோம். மற்றபடி பால்ல செய்யற பாயாசம் அந்த மாதிரி அந்த எப்படி சொல்றது அதெல்லாமே எனக்கு சுத்தமா பிடிக்காது. சுத்தமானா காஃபி, டீ, பால் எதுவுமே குடிக்க மாட்டேன். பூஸ்ட், ஆமா ஜூஸ்ல பால் ஊத்துனா கூட குடிக்க மாட்டேன்.
ஜூஸில் milk ஊற்றினா கூட பிடிக்காது.
இந்த வில்லேஜ் மில்க் வந்து நான் பார்ப்பேன். சரி, ஆனா அது எப்படி இருக்குமோ, அந்த பால் வாசனை வருமோ, இதே மைண்ட்ல வந்து வாங்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். சரி ஓகே, நம்ம குடிக்காததுனால பசங்களுக்கும் குடுக்காம இருக்கிறது தப்பு சொல்லிட்டு அன்னைக்கு ஒரு வேலை விஷயமா அந்த பக்கம் போயிருந்தோமா. சரி ஓகே, எவ்வளவு 40 ரூபாய். ஐஸ்கிரீம் வச்சா 100 ரூபாய் சொன்னாங்க. சரி ஓகே, ஆமா ஐஸ்கிரீம் வச்சா 50 ரூபாய், சாரி, அதனால வந்து ஐஸ்கிரீம் வச்சா 50 ரூபாய் சொன்னாங்களா.
50 ரூபா ஐஸ்கிரீம் வச்சா 50 ரூபா.
சரி ஓகே ஒன்னு தாங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். உண்மையை பார்த்தா உண்மையாலுமே வந்து உள்ள பாட்டில் கடியில வந்து ஒரு மாதிரி உள்ள மேடு மாதிரி இருக்கும், பாட்டில் ரொம்ப திக்கா இருக்கும், அதனால வந்து குவான்டிட்டி கம்மியா இருக்கும்ல ஒரு சில இடத்துல எல்லாம். சோ அந்த மாதிரிலாம் இல்லாம அடியிலையும் வந்து ரொம்ப பெருசாலாம் உள்ள ரொம்ப எல்லாம் இல்ல. ஓகே, ஒரு அவங்களோட குவான்டிட்டி குவாலிட்டி ரெண்டுமே சூப்பரா இருந்தது. சூப்பரா இருந்தது இல்லப்பா?
ஒர்த்து 40 ரூபாய்க்கு ஒர்த்துன்னு சொன்னாங்க.
ரொம்ப சூப்பரா இருந்தது. ஃபர்ஸ்ட் வந்து ஸ்பூன் கொடுத்தாங்களா, அதை வந்து ஐஸ்கிரீமோட சேர்த்து சாப்பிடுறது எனக்கு அதுல வந்து பொறுமையா எடுத்து குடிக்க எனக்கு அது அந்த அளவுக்கு செட் ஆகல. அதனால நான் என்ன பண்ணிட்டேன்னா அப்படியே ஃபர்ஸ்ட் பயத்தோட தான் ஃபர்ஸ்ட் குடிச்சு பார்த்தேன். கொஞ்சம் கூட அந்த பால் வாசனையே இல்லப்பா, சூப்பரா இருந்தது. என் பையனடே குடிச்சு பாருடா குடிச்சு பாருடா சூப்பரா இருக்குடா அப்படின்னு அவன் எனக்கு வேண்டவே வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் அந்த ஒரு பாட்டில் Rose milk குடிக்கிறதுக்கு எனக்கு தனியா கஷ்டமா இருந்தது. அதனால ஒரு ஃபேமிலிக்கு, எங்களை மாதிரி ஃபேமிலிக்கு என் பையன் குடிக்கல, நானும் ஹஸ்பண்ட் பாப்பா 3 பேருமே வந்து அந்த Rose மில்க நல்லா எம்மியா இருந்தது, சூப்பரா இருந்தது. நான் இவ்வளவு தூரம் ஒரு பால் விஷயத்த வந்து பேசுறது எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது, டேஸ்டும் சூப்பர். தயவு செய்து எங்கேயாவது நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா இதை வாங்கி கட்டாயமாக ட்ரை பண்ணுங்க. நம்ம குடுக்குற காசுக்கு மன நிறைவோட நம்ம வாங்கி அந்த அந்த ஜூஸை வந்து குடிக்கலாம். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணிருந்தேன், பன்னீர் வாங்கியிருந்தேன். 2 பன்னீர் வந்து 150 ருபீஸ். நல்லாவே இருந்தது. ஒரு பன்னீர் வந்து 200 கிராம் வந்தது. 400 கிராம் பன்னீர் வந்து 150ன்றது ஒரு கம்மியான பிரைஸ். ஸோ அதையும் நான் வாங்கிட்டு பாலும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காம.